Mahavatar Babajiக்கும் இயேசுநாதருக்கும் தொடர்பு மட்டும் இல்லைங்க, கிரியா யோகத்தோடைய அல்டிமேட் ஸ்டேட்டை வந்து ரீச் பண்ண உலகத்திலே ரெண்டு பிரபலங்கள். அந்த ரெண்டு பிரபலங்கள் தான் பாபாஜியும் இயேசுநாதரும். இப்போ இந்த இயேசுநாதர் வந்து கிரியா செஞ்சார் அப்படின்னு பல மக்கள்கிட்ட சொன்னால் நிறைய பேர் வந்து கிரியா செஞ்சாரா, அதுக்கு என்ன சயின்ஸு, எவிடன்ஸு, ப்ரூஃபு அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. பல ப்ரூஃப் வந்து இந்த உலகம் முழுக்க இருக்குது. இயேசுநாதர் எங்கெல்லாம் போயிட்டு வந்திருக்காருன்றதுக்கு எவிடன்ஸ் இருக்குது. ஈஜிப்ட் போயிருக்காரு, இந்தோனேஷியா போயிருக்காரு, ஏன் இயேசுநாதர் தமிழ்நாடு வந்திருக்காரு. இயேசுநாதருடைய நிறைய ப்ராக்டிசஸ் எல்லாம் ஸ்ரீலங்காவில் இருந்திருக்கு. இதெல்லாமே எவிடன்ஸோடு தான் இருக்குது. இந்த எவிடன்ஸ் வந்து அவர் என்னெல்லாம் பயிற்சி பண்ணாருன்றதை கனெக்ட் பண்ணும்போது தான் இமயமலைக்கு அவர் பயணித்த அந்த ஒரு கிரியா யோக மார்க்கம் எப்படி எப்படி பாபாஜியை சந்திச்சார், இதெல்லாமே நம்ம நிறைய பேசிடுவோம். பட் Mahavatar Babaji Kriya Yoga உபதேசம் பண்ண பிறகு இயேசுநாதருக்கு வந்த பரீட்சைகள், இயேசுநாதர் அந்த பவர்ஃபுல் ஸ்டேட் அடைஞ்ச பிறகு, இயேசுநாதர் மூன்றாவது நாள் வந்த பிறகு, மூன்றாவது நாள் தாண்டி இயேசுநாதர் அப்புறம் எங்கே போனாருன்றது இப்போ வரைக்கும் யாருக்கும் தெரியாது. அப்பேற்பட்ட அற்புதமான ஒரு மிஸ்ட்ரியை இனி நம்ம இங்கே வந்து பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நிறைய பேருக்கு இயேசுநாதர்னோடனே அது ஒரு கிறிஸ்டியானிட்டி அந்த மாதிரி ஒரு ரிலீஜியஸாக போயிடுவீங்க. அதை பற்றி நம்ம பேசல. எப்பவுமே வந்து ஒரு ஞானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் எல்லா மகான்களும் தனக்குள்ளேயே தான் அடக்கம், இறைவன் சர்வ அண்டம் தனக்குள்ளேயே அடக்கம் அப்படின்றது தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்போது அந்த அளவுக்கு வந்து நம்ம பார்க்குற மக்கள் வந்து இந்த இறைவன் அப்படின்ற ஒரு பேரில் என்ன வந்து நம்ம தேடணும், எப்படி அதை தேடணும், என்னென்ன பயிற்சி பண்ணணும்னா இதோட சயின்டிஃபிக் ரூட்டு தான் வந்து இயேசுநாதர் வந்து கொடுத்தாரு. இது மக்களுக்கு வந்து அந்த காலத்தில் டெமோ பண்ணி காமிச்சார். சப்த சக்கரங்கள், நம்ம 7 சக்கரங்கள் பற்றி அவர் பயிற்சி பண்ணதை சொல்லி கொடுத்துருக்காரு. இதெல்லாமே சொல்லி கொடுத்தும் அது வெளியில் ஏன் வரலன்னா மாற்றி வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. எல்லாமே மாற்றி ஒரு ஒரு விஷயத்தையும் ஒரு ஒரு மனுஷனும் எப்படி பிரிவினையோடு இருந்து இறைவனுடைய உண்மையான மார்க்கம் தெரியாமல் அதை வந்து எப்படி ஒரு ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி ஒரு மனிதனால் தேட முடியுமோ அப்படி பண்ணிட்டாங்க. அப்போ ஒரு மனுஷன் வந்து டைரக்ட் காடை தேடுறதுக்கு எது ரூட் அப்படின்னா ஒன்லி ஒன் ரூட் தான், தனக்குள்ளே தேடுறது. அந்த தனக்குள்ளே தேடுற மார்க்கம்ன்றது அல்டி. அது கிடைக்கணும்னா பல ஜென்ம புண்ணியம் இருக்கணுங்க, சும்மா கிடைக்காது. அந்த மாதிரி வந்தவர் தான் ஜீசஸ். அப்போ ஜீசஸ் அப்படின்ற ஒரு பேருக்கு பின்னாடி ஒரு மர்மம் இருக்குது. அவருக்கு பேர் இயேசு. ஜேயும் எஸ்ஸும் போட்டது என்னென்னா யூதர்கள், ஜூஸு. இந்த ஜூஸுன்றவங்க இந்த ஜேவும் எஸ்ஸும் போட்டுக்கிட்டு அவங்களோட முத்திரையை குத்திக்கிட்டு இருந்தான். இதுதான் ஜீசஸ். இதை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம் முன்னாடி. இப்போ அப்டேட்டட் பாயிண்ட்டாக நான் சொல்கிறேன். இப்போ இயேசுநாதர் இந்த லைஃப் முடிச்ச பிறகு ஆஃப்டர் லைஃப் அவர் எங்கே போனார்னா அஃப்கோர்ஸ் ஹெவன். அந்த ஹெவன்ன்றது என்ன, எப்படி இருக்கும் அப்படின்னா பல கேலக்சிஸ், பல யூனிவர்சஸ், பல டைமென்ஷன்ஸை கடக்கணும். டைமென்ஷன்ஸ்னால் ஃபஸ்ட்டு என்னன்னு சொல்கிறோம் பாருங்கள். ஒரு கிரியா செய்கிற ஒரு மனிதனுக்கு 3 டைமென்ஷன் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். இந்த 3 டைமென்ஷனையும் தாண்டி அல்டிமேட் லெவலுக்கு போகக்கூடிய ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. அதுதான் 4th dimension. அதுக்கப்புறமா 7, அப்புறம் 9, அந்த மாதிரி டைமென்ஷன்ஸ் இருக்குது. இதெல்லாம் எங்கெங்கே இருக்குன்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாது. இப்போ நான் கிரியா பயிற்சி பண்ணுறேன், நிறைய பேருக்கு இங்கே சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்றதுனால இது வந்து இந்த ஒரு மார்க்கம்ன்றது தனக்குள்ளே தேடுறது தான். அப்போ அந்த கிரியா செய்யும்போது அந்த ஒரு லெவலில் 18 இயர்ஸ் செஞ்சால் தான், அதுவும் 1 டே செஞ்சாலாம் வராது, 1 மந்த் செஞ்சால் வராது, 1 இயர் செஞ்சால் வராது. It will take at least 18 years. அதுவும் கரெக்டாக குரு சொன்னபடி செய்யணும். இங்கே நம்ம இயேசுநாதர் இந்த காலத்தில் நிறைய பேர் சிஷ்யர் என்ன சொல்கிறாரோ குரு கேட்குற மாதிரி உலகம் இருக்குது. அந்த மாதிரி தான் வந்து உலகத்தில் இருக்க. அவங்க குரு கிடையாது. ஆக்சுவலாக உண்மையான குரு யாருன்னு சொல்கிறாரு இயேசுநாதர். இயேசுநாதர் எழுதுனது தான். அதே மாதிரி பாபாஜி சொல்கிறாரு, ஒரு குரு எப்படி நினைக்கிறாரோ அந்த அளவுக்கு சீடன் வாழணும், அந்த அளவுக்கு சிஷ்யன் இருக்கணும். குரு நினச்சபடி சிஷ்யன், சிஷ்யன் நினச்சபடி குரு இந்த உலகத்தில் இருக்க மாட்டான். அப்படி இந்த உலகத்தில் நிறைய பேர் இப்போ இருக்கிறாங்க கரண்ட்டாக 95% அவங்க எல்லாம் குரு இல்லை. உண்மையான குரு யாருன்னா குரு நினச்சபடி சிஷ்யன் இருக்கணும். குரு நினச்சபடி சிஷ்யன் இருந்தால் அந்த சிஷ்யன் உண்மையிலே இறைவன்கிட்ட போவான். ஏன்னா குருவுக்கு தெரியும் அவனை எப்படி கூட்டு போகணுன்னு. அதுக்கு தயாராக இல்லாதவங்க யாருமே வந்து தயவுசெய்து ஆன்மீக பக்கமே வந்துடாதீங்க. அது பேர் ஆன்மீகம் அல்ல, அது பேர் போலி பக்தி. ஸோ இப்படி இயேசுநாதர் அந்த ஒரு மகாதார், அந்த ஒரு மகானை சந்தித்து ஒரு ஒரு ஸ்டேட்லேயும் அவர் எப்படி அந்த ஒரு கிரியான்றதை குண்டலினின்றதை ரைஸ் பண்ணாரோ, ஆஃப்டர் லைஃப்பை பற்றி அவர் வந்து தெரிஞ்சுக்கிட்டார். இந்த சரீரம் விட்ட பிறகு எங்கே நெக்ஸ்ட் லைஃப் போகும், இந்த ஆத்மா எங்கே எப்படி போகும், ஓகே இங்கே பாடியில் லாக் விட்டால் எங்கேருந்து இதை வந்து திரும்ப அங்கே போய் டெலிபோர்ட் பண்ண முடியும், இந்த மாதிரி பியூர் சயின்ஸ் அண்ட் வார்ப்பிங் வச்சு அவருடைய ப்ராக்டிஸ் இருந்திருக்கு. இதெல்லாம் பியூர் சயின்ஸ், சித்தர்கள் மார்க்கம். இப்படி ஆஃப்டர் லைஃப்க்கு போன அந்த ஒரு விஷயங்களை பற்றி இயேசுநாதர் பரமஹம்ச யோகானந்தர்கிட்ட சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு. இது எப்படின்னா, சில விஷயங்கள்லாம் வந்து இப்போ நம்ம பிளானட்டில் ட்ரீஸு, வாட்டரு, ஃபயரு இதெல்லாம் வந்து பஞ்சபூதங்கள். ஒரு டைமென்ஷன் போன பிறகு ஹிரண்யலோகம், ஹிரண்யலோகம்ல வந்து லைட் ஃபுல்லாக இருக்கும். அதுக்கும் மிஞ்சி போகும்போது பியூர் வெறுமனே வந்து கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் மட்டும்தான் ஏற்படும். அதில் லைட் இருக்காது, ஒன்றுமே இருக்காது. It is purely based on thin ஏர்னு எப்படி காற்று நம்ம பார்க்க முடியுமா, அந்த மாதிரி தான் அந்த பிளானட்டே அப்படி தான் இருக்கும். இன்விசிபிள் பிளானட் இருக்கிறது கூட தெரியாது. அந்த மாதிரி டைமென்ஷனுக்கு போவோம். இதுக்கப்புறம் பல மர்மங்களை சொல்லியிருக்காரு. இதெல்லாம் என்னென்னன்றது நான் இங்கே வந்து ரொம்ப ரொம்ப தெரியப்படுத்த விரும்பல. அப்படியே அந்த ஆஃப்டர் லைஃப்பை ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா ரீச் பண்ண பிறகு இவர் எங்கே போனாருன்னா, இதே மாதிரி பூமிகளில் சேவை பண்ணுறதுக்கு இயேசுநாதர் எப்படி வந்தாரோ அது மாதிரி பல பூமிகளுக்கு பவர்ஸ் எல்லாம் ரைஸ் பண்ணி திரும்ப அந்த ஆத்மா போய் சேவை பண்ணணும்னு அந்த இன்னொரு பூமிகளில் அதே மாதிரி இயேசுநாதர் போவார். அந்த மாதிரி அங்கே வந்து பேர் வேறு மாதிரி இருக்கும். இங்கே பூமிக்கு இந்த பேர், அங்கே வேறு லாங்குவேஜ் இருக்கும், வேறு பேர் இருக்கும், வேறு மக்கள் இருப்பாங்க, டிஃப்ரெண்ட்டான ஒரு கிரியேச்சர்ஸ் இருக்கும். ஸோ அங்கேயும் தேவைப்படுது, because அங்கேயும் ஈவில் இருக்குது. அப்போ அந்த ஈவில்லேருந்து எப்படி அப்படின்றது. ஸோ இந்த மாதிரி பல பூமிகளுக்கு ஆஸ் அ அட்மினிஸ்ட்ரேட்டராக வந்து they have to go. அதுதான் அவங்க வேலையை. இந்த மாதிரி ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மகானும் போயிட்டு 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 ஒரு ஒரு இடத்தையும் போய் பார்த்து அங்கே இருக்கிற உலகத்தையும் டெவலப் பண்ணி அங்கே இருக்கிற ஆன்மீகத்தையும் வளர்த்து விட்டு புரட்சி பண்ணி ஆன்மீகம்னா இது அது இல்லை அப்படின்றத தெரியப்படுத்தி அந்த ரூட்டை சொல்லி கொடுத்து சில பேர் மட்டும் பயிற்சி பண்ணிட்டு வராங்களே சந்தோஷப்படலாமே அப்படின்னு அந்த சில பேருக்காக அவங்க போயிருக்காங்க. இதனால தான் வந்து அந்த ஸ்பிரிச்சுவாலிட்டி ஆன்மீகம் அப்படின்றது ரிலீஜனில் வந்து நிற்காது. சடங்குகள் பூஜைகள்லையோ இல்லை வந்து ஒரு சிலை வழிபாடுலையோ நிற்காது. ஆன்மீகம் என்பது லைஃபோட பெரிய பெரிய பவர். அதை தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் என்ன இருக்குது இங்கே ஒன்றுமே இல்லை, அதான் உண்மை. நீங்கள் என்ன சுகம் உலகத்தில் அல்டிமேட் சுகம் அனுபவிச்சா கூட அது ஒன்றுமே கிடையாது. இது கம்பேர் கூட பண்ண முடியாது. ஏன்னா இதில் கிடைக்கிற ஒரு விஷயம் உலகத்தில் எங்கேயுமே கிடைக்காது. அப்பேற்பட்ட ஒரு ரகசியம், அப்பேற்பட்ட ஒரு மூலங்கள் வந்து அர்த்தங்கள் உள்ளே அடங்கியிருக்கு. இது கிடைக்கணும்னா எவ்வளோ புண்ணியம் வேணும். அவ்வளோ அந்த புண்ணியங்கள் இருந்தால் தான் அந்த பாடிக்குள்ளே அது ரிசீவ் பண்ண முடியும் அந்த கிரியாவை. அது இல்லைன்னா அது ரிசீவ் பண்ண முடியாது. பல பேர் வந்து கிரியா வேணும்னு கேட்குறீங்க. Mahavatar Babaji இயேசுநாதரோட இருந்து அந்த கிரியாவை அவ்வளோ ரகசியமாக சொல்லி கொடுத்தாருன்னா இயேசுநாதர் கரெக்டான ஸ்டூடெண்ட்டாக இருந்திருக்காரு, ஒரு நல்ல நண்பராக இருந்திருக்காரு, கரெக்டாக சொல்லி கொடுத்தாரு, அதை கரெக்டாக ரிசீவ் பண்ணார். நீங்கள் கரெக்டாக சொல்லி கொடுத்துட்டு மட்டும் தான் இருக்கும், ரிசீவ் பண்ணுறதுக்கு ஆளே இல்லை. சில பேர் தான் இருக்காங்க, சில பேர் மட்டும் தான் மேலே போக முடியும், கூட்டிகிட்டு போக முடியும் என்னால். அது மாதிரி Mahavatar Babaji வந்து பேர்பட்ட ஜாம்பவான்கள்லாம் இங்கே வந்ததே இந்த ஹியூமன்ஸ்க்கு தான். அவங்க பிறவி அதுக்காக தான் ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் வச்சுக்கிட்டு குரு மேலே பழி போடுறது. ரீசெண்டாக கூட நிறைய விஷயங்கள் நடந்தது. நான் எந்த அளவுக்கு போயிட்டேன்னா, சரி நம்ம இன்னொரு தடவை அந்த இஷ்யூ நடந்ததுன்னா நெக்ஸ்ட் நம்ம ரைஸ் ஆகிடணும், இது இங்கேயே விடக்கூடாது அப்படி அந்த அளவுக்கு நான் போயிட்டேன். அப்புறம் நான் யோசித்தேன், ஒன்றுமே இல்லை, சரி இதுக்காக நம்ம இது பண்ணோம் அப்படின்னு. எவ்ரி செஞ்சுரி எவ்ரி ஏஜில் ஒரு ஒரு குரு வருவாங்க. அந்த மாதிரி மகான் நாகின் மாஸ்டர் எங்கள் அப்பா வந்தார். இந்த ஒரு இதை மாடர்ன் ஜென்ரேஷன் எப்படி கொடுக்கணுமோ he has given. அதை வந்து பிடிச்சிக்கிட்டு கரெக்டாக போகிறவனுக்கு மட்டும்தான் இந்த ரூட். அதை விட்டுட்டு அது ப்ளேம் பண்ணுறது இது ப்ளேம் பண்ணுறது எல்லா ப்ளேமுக்கும் உனக்கு நீ தான் காரணம். நீ உணவு சாப்பிட்றது உனக்கு தான் வரும், நீ இப்படி நீட்டினா அது உனக்கு தான் வரும். இது மாதிரி பல பேருக்கு நான் அதுதான் சொல்கிறேன்.
அவன் கர்மா அவன் தான் அனுபவிக்கணும். இப்படி குரு சில கர்மா எடுத்துப்பார், பட் அதுக்கு நீ எலிஜிபிளாக இருக்கணும். அதுக்கு நீ மினிமம் 10 வருஷம் குரு சேவை செய்யணும். குரு சேவைன்னா என்ன? வந்து காலை முகிறது, ஆசீர்வாதம் வாங்குறது, இல்லை வந்து பூ பழம் கொடுக்குறது, இது இல்லை. நீ எத்தனை கோடி கொடுத்தாலும் அது குரு சேவை கிடையாது. குரு சேவைன்னா நீ ஒழுங்காக ப்ராக்டிஸ் பண்ணுறியா, குரு சொன்னபடி, குரு இப்படி தான் மூச்சு எடுக்க சொன்னார், குரு இப்படி தான் வைக்க சொன்னார், குரு வந்து இப்படி தான் குளிக்க சொன்னார், குரு இப்படி தான் ஹைஜீனாக உடம்ப டெம்பிளை பார்த்துக்க சொன்னார். அப்போ அது நமக்கு முக்கியம்னு அது ஃபாலோ பண்ணுறவனுக்கு தான் நம்ம ஆன்மீகவாதி அப்படின்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் வருங்க. அதை விட்டுட்டு நம்ம அந்த ப்ராக்டிஸ் பண்ணுறேன், இந்த ப்ராக்டிஸ், இது இவ்வளோ ப்ராக்டிஸ் அப்படின்னா இது சொல்கிறதுலே தெரியுது ஆளாளுக்கு போய் சொல்லிட்டு ஊர் ஃபுல்லாக போய் சொல்லிட்டு திரியிறாங்க. ப்ராக்டிஸ் பண்ணுறேன், ஸ்பிரிச்சுவாலிட்டி, ஏதோ கனெக்ஷன் இருக்குது. எந்த மண்ணாங்கட்டி கனெக்ஷனும் இல்லை. பணம் தான் கனெக்ஷனு. செத்து போன பிறகு ஒன்றத்தையும் எடுத்துகிட்டு போகணும். இங்கேருந்து பாடி எப்படி விட்டு போக போகிறோன்றது தெரியாது. அப்போ என்ன கனெக்ஷன் மண்ணாங்கட்டி? இந்த மாதிரி ஒவ்வொரு மனுஷனும் என்ன ப்ராசஸ்ஸு, என்ன கிரியா, இது தேடி வைராகியமாக வரணும். சில பேர் எப்படின்னா குரு வந்து அன்போடு பேசணும். அன்போடு பேசணும்னா புருஷன் பொண்டாட்டி, அக்கா தங்கச்சி, அம்மா அப்பா, இவங்க கிட்ட அன்போட உருவாடுங்க. குரு அப்படி இருக்க மாட்டார். குரு எப்பவுமே அன்பாக தான் இருப்பார். அவருடைய அன்பு பயிற்சி உள்ள உங்களை கவனிக்கிறதுல, உங்களை வந்து பாதுகாக்கிறதுல ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அது சைலண்ட்டாக வந்துடும். பட் ஒரு குரு நீங்கள் ரெடி ஆகாமல் வந்து அன்பு கொடுக்கணும் அப்படின்னா அது பேர், அது வந்து வேறு, இது அது வேறு மாதிரி இருக்கும். அது அந்த மாதிரி குரு வேறு மாதிரி இருக்கிறாங்க, அது பேர் குரு இல்லை. ஸோ அதனால் அன்பு இதுக்கான டெஃபினிஷன் தான் வந்து இந்த ஒரு இறைவன் தூதர்கள். அதில் வந்து பல மகான்கள், பாபாஜி, பரமஹம்ச சிவானந்தர், யுக்தேஸ்வர், இவங்கெல்லாம் வந்து வந்த லினேஜு the most பவர்ஃபுல்லாக ஸ்ட்ரிக்டான ப்ராக்டிஸ் கொண்டு வந்தாங்க. அவங்க வந்து அன்பா கண்ணா ராசா பண்ணுடா அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. அப்படிலாம் சொன்னால் பலாருன்னு ஒன்று குத்து வெளியே போடான்னுவாங்க. அந்த மாதிரி எதிர்பார்ப்பு இருக்கிறவனை கூட அவங்க உள்ளே சேர்க்க மாட்டாங்க ஆசிரமத்துக்குள்ளே. இது எவ்வளோ இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கு, பரமஹம்ச சிவானந்தருக்கோ யுக்தேஸ்வருக்கோ. இதெல்லாம் வந்து ஏதோ இன்னைக்கு ஏதோ ஆன்மீகம்னா நீங்கள் என்ன செட் பண்ணுது? ஆன்மீகத்தை செட் பண்ணுறது இவங்க, எங்களுக்கு பின்னாடி இருக்கிற மாஸ்டர்ஸ். ஆன்மீகத்தை நீங்கள் செட் பண்ணால் வராது. ஆன்மீகத்தை அவங்க ஆல்ரெடி செட் பண்ணியிருக்காங்க, அதை ஒழுங்காக ஃபாலோ பண்ணால் ஃபாலோ பண்ணு. இல்லைங்க நான் செருப்பு போட்டு தான் கோவிலுக்கு போவேன் அப்படின்னா செருப்பு போட்டு நீ கோவிலுக்கு போ, உள்ளே அதுக்கு முன்னாடி என்ன நடக்கும்னு பாரு, இவ்வளோதான். ஸோ எவ்ரி ஒரு ஆக்டுக்கும் there is an ultimate reaction. அதை ஞாபகம் வச்சுக்கிட்டு ஆன்மீகத்தை உண்மையிலே வழிபடணும். 18 வருஷம் வழிபட்டால் மட்டும்தான் அந்த மகான்கள் அப்போ தான் உங்களை வந்து உண்மையிலே உங்களை கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ வரைக்கும் உங்களை வந்து கண்காணிக்க கூட மாட்டாங்க. நீங்கள் என்ன மகான் அது இதுன்னு சொன்னாலும் அவங்க they don't care. Because அவங்க நிறைய வேலைகள் வேறு ஒரு பூமி இருக்குது. இதுதான் இயேசுநாதரும் செகண்ட் கம்மிங் வரத்துக்குள்ளே அங்கே வேலைகள் முடிச்சுட்டு he will be coming for the second coming. இந்த செகண்ட் கம்மிங் வரத்துக்கு முன்னால் நடக்க வேண்டியது தான் இப்போ நடந்துகிட்ருக்கு. இது ரிலீஜன் மாதம் அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இத்தனை விஷயங்களும் ஒன்லி இயேசுநாதர் செகண்ட் கம்மிங் தான் நடக்குது.
ஸோ இன்றைக்கி இருக்கிற ஜெனரேஷன்ஸ், இன்றைக்கி இருக்கிற ஆன்மீகம் கூட, ஆன்மீகத்துலேயும் பொய்யா தேடுற ஆன்மீகம், ஸ்பிரிச்சுவல்னு சொல்லிட்டு பொய் பொய்யா தேடுறது, தேடலை ஃபஸ்ட்டு தப்பு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறது எல்லாம் கூட அழிவு தான். இதெல்லாம் தான் அன்றே இயேசுநாதர் சொன்னது. ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி வரணும்னா என்ன நம்ம பண்ணணும்? Practice, sit and practice with one guru lineage. அந்த ஒரு குருவோட லினேஜ்ஷிப்பில், அவரோட லீடர்ஷிப்பில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா always will protect you for ever. ஒரு அம்மா அப்பா வந்து நான் போன வீடியோவில் சொல்லியிருப்பேன், சாப்பாடு வந்து குட்டி குழந்தை சாப்பாடு கேட்டால் தான் ஊட்டி விட மாட்டாங்க. அம்மா எப்பயுமே ஊட்டி விடுவாங்க. அவங்களுக்கு எப்போ வேணுமோ இவங்களுக்கு முன்னாடி தெரிஞ்சிடும் கொடுத்துருவாங்க. ஒரு அம்மாக்கே அவ்வளோ பவர்னா ஏங்க மகான்கள் சிருஷ்டியே மாற்றக்கூடிய அளவுக்கு சக்தி இருக்கிற மகான்கள், அப்பேற்பட்ட பகவான் கூடவே கனெக்டில் கான்டாக்டில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு என்னங்க இல்லை, எவ்வளோ பவர்ஸ் இருக்கும். உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு அவங்களுக்கு தெரியும். ஆனால் அதுக்கு நீங்கள் ரெடி இல்லை. அதுதான் நான் ஓப்பன் ஃபேக்டாக சொல்கிறேன். எல்லாருமே இங்கே ரெடி இல்லை. எல்லாருமே வந்து நீங்கள் வந்து ஒரு மர்மமான ஒரு மிஸ்டீரியஸ் இமேஜினேஷனில் இருக்கீங்க. இந்த இமேஜினேஷன் தான் உங்களை வந்து ஆன்மீகத்தில் வளர விடாது. பணம் ரீதியாக, ஃபேமிலி ரீதியாக எல்லாம் வளர விடும். அதெல்லாம் வேறு லைஃப். அது வந்து நிரந்தரமே இல்லாத லைஃபு. அதுக்கு அடுத்து என்ன பண்ண போகுது? திரும்ப பிறவி தானே எடுக்க போகிற நீ. அப்போ அதெல்லாம் எனக்கு அதெல்லாம் வந்து ஒரு மாயை ஹே அப்படின்ற மாதிரி தான். நீங்கள் எத்தனை பில்லியன்ஸ் வச்சாலும் அப்படி தான். அதெல்லாம் ஜஸ்ட் ஃபார் this world, எர்த்துக்கு நிரந்தர பொருள் தான் ஆத்மா. ஆத்மா உணர்ந்து வந்தால் ஞானி, முடிஞ்சிச்சு. ஸோ இதை சொல்லி இயேசுநாதர் அளவுக்கு நம்மளால முடியும். அது முடியுன்றதுனால தான் அந்த பாபாஜி இயேசுநாதர் மக்கள் மேலே நம்புனாங்க. இவங்களால பயிற்சி பண்ண முடியும். ஏன்னா தனக்குள்ளேயும் ஆத்மா இருக்குது, தனக்குள்ளேயும் ஒரு அறிவு இருக்குது. இது சீராக ஒழுங்காக பயிற்சி பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போன மார்க்கம் தான் இந்த கிரியா. ஸோ இதெல்லாம் கடைபிடிக்கணும். கடைபிடிக்கிறவங்களுக்கு அந்த பாக்கியம் நாங்கள் கூட்டு போவோம். இவ்வளோ தான். ஹரி ஓம்.